திமுகவினர் இறந்து போன நபர்கள் ஓட்டை பயன்படுத்தி வெற்றி பெறுவதாக அதிமுக 54வது ஆண்டு தொடக்க விழா பொதுக்கூட்டத்தில் பேச்சு. திண்டுக்கல் அருகே தாடிக்கொம்பு சந்தைப்பேட்டை திடலில் அதிமுக கட்சி சார்பில் 54வது ஆண்டு தொடக்க விழா பொதுக்கூட்டம் இன்று நடைபெற்றது. அகரம் கே சக்திவேல் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினர்களாக நத்தம் ரா விஸ்வநாதன், முனைவர் எஸ்.எஸ். வைகை செல்வன், நிலக்கோட்டை தொகுதி எம்எல்ஏ தேன்மொழி மற்றும் RVN Kannan, KN Venugopal ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். விழாவில் திண்டுக்கல் கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகன் மற்றும் தாடிக்கொம்பு பேரூர் செயலாளர் பூதிபுரம் ரா முத்தையா ஆகியோர் வரவேற்று பேசினார். நத்தம் ரா விஸ்வநாதன் பேசுகையில் முதல்வர் ஸ்டாலின் திட்டங்களுக்கு பெயர் வைப்பதிலே கவனத்தை செலுத்தி வருவதாக பேசினார். முனைவர் வைகை செல்வன் பேசுகையில் திமுகவினர் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த நடைமுறையை கண்டு நடுங்குவதாகவும் முதல்வர் ஸ்டாலின் வெற்றி பெற்ற கொளத்தூர் தொகுதியில் 60,000 போலி வாக்காளர்கள் இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் ஸ்டாலின். இது ஒரு முதலமைச்சருக்கு என்ன வேலை? மக்களோட செஞ்சு மக்கள் பிரச்சனையை பார்க்கறது தானே. இதுக்கு ஒவ்வொரு திட்டத்துக்கு ஒரு பேர். என்ன பேர்? பேர் வைக்கிறதுனா அது என்னன்றது என்னன்னு எங்களுக்கு, எங்களை மாதிரி அரசியல்வாதிகளுக்கு.
நம்முடைய பெருமைக்குரிய அண்ணன் அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், இறந்து போனவர்களை போலி வாக்காளர்களை சேர்த்து, இறந்து போனவர்களையெல்லாம் வாக்காளர் பட்டியலில் சேர்த்து வெற்றி பெறுவதுதான் திராவிட மாடல் திமுகவுடைய ஃபார்முலா. இன்னைக்கு SIR என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ஸ்கீம், சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுகிறது, தீவிர சிறப்பு. அதை கண்டு திமுக அலறுது. ஏன் என்று சொன்னால் போலி வாக்காளர்களை வைத்துத்தான் திமுக வெற்றி பெறுகிறது. அகரம் பகுதியில் தாடி கொம்பில் குற்றம் சாட்டுகிறேன் வைகை செல்வன் முதலமைச்சர் அவர்களே, பதில் சொல்வீர்களா? கொளத்தூர் தொகுதியில் 60,000 போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள். 60,000 போலி வாக்காளர்கள் கொளத்தூர் தொகுதியிலே நீக்கப்பட்டு விட்டால் முதல் தோல்வி மு.க. ஸ்டாலின் தோல்வி அடைந்து விடுவார். இதான் உண்மை நிலவரம். நகர்ப்புறங்களில், கிராமப்புறங்களில் செய்ய முடியாது, நகர்ப்புறங்களில் இது அவ்வளவும் அத்துமீறல், அடாவடித்தனம் திமுக. ஒரு பெரியவர் ஓட்டு போட போனார். ஓட்டு போட்டு முடிச்ச உடனே அவர் கேட்டாரு, என் மனைவி லட்சுமி ஓட்டு போட்டு போயிட்டாங்களா பாருங்க தம்பின்னு. அந்த வாத்தியார் தேர்தல் அதிகாரி அவர் பார்த்துட்டு, உங்க மனைவி பேர் என்ன, லட்சுமியா, வயசு என்னன்னு கேட்டார். 65 வயசு. ஆமையா, ஓட்டு போட்டுட்டு போயிட்டாங்க. எப்ப வந்தாங்க? 1 மணி நேரம் ஆச்சு. ஐயோ, 1 மணி நேரத்துக்கு முன்னால வந்தா பார்த்திருக்கலாமே.
அப்ப அந்த அதிகாரி கேட்டார், ஏன்யா உங்க மனைவி நீங்களும் ஒன்னா இல்லையா, பிரிஞ்சு இருக்கீங்களா, ஏதாவது பிரச்சனையா சிக்கலா அப்படின்னு கேட்டாங்க. உடனே அந்த பெரியவர் சொன்னார், இல்ல தம்பி, என் மனைவி செத்து 15 வருஷம் ஆச்சு, ஆனா ஓட்டு